மாவட்ட இது நிர்வாகிகள் கூட்டமா இல்லை மாநில அளவிலான ஆள்?
அதே போல் நமது சங்க உறுப்பினர்கள் யார் யாருன்னு தெரியாதுங்க. யார் மறைந்திருந்தாலும் அவருக்காக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி. நன்றி. அனைவரும் அமரலாம்.
அதுக்கு முன்னாடி கடந்த நம்மளுடைய கூட்டம் வந்து நம்ம மாவட்ட லெவலில் திருப்பியும் பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு பேசணும். எல்லா மாவட்டத்துலேயும் ஒவ்வொருத்தரும் பதிவு பண்ணணும். இது வரைக்கும் எந்த மாவட்டத்துலேயும் பதிவு பண்ணதாக தகவலே இல்லை. எந்தெந்த மாவட்டம் பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்றது தகவல் தலைமைக்கு கொடுக்கணும். ரெண்டாவது நம்ம தலைமையினுடைய பதிவு வந்து கொடுத்துட்டு இருக்குங்க, இன்னும் அது முடிவாகி வரல. அது வந்து சென்னை போயிட்டு தான் திரும்ப வரணுமா. ரெண்டாவது பழைய பொறுப்பாளர்கள் வந்து அதை வந்து நாங்கள் அதை வந்து ரிசைன் பண்ணுறோம்னு எழுதி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அதை தலைமை கழகத்துக்கு அனுப்பிச்சிட்டு சென்னைக்கு அனுப்பிச்சு திருப்பி வந்த பிறகு தான் வராங்க. அதுக்கு முதல்ல நம்ம என்றைக்கு பண்ணோம், 2011 பண்ணோம். அதை வந்து அப்படியே தொடர்ச்சியாக வருதுங்க. அதாவது இப்போ ரெனியூவல் பண்ணிட்டோம்னா நம்பர் அதே நம்பர் தான் ரெனியூவல் ஆகிட்டு வரணும். மாவட்டத்தில் மற்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க யார் யார் பண்ணீங்கன்றதை தகவல் கொடுத்துருங்க. நான் நாம் வந்துங்க பழையபடி ஒப்பந்ததாரர்களாக பதிவு பண்ணுறதுக்கு உண்டான முயற்சி நம்ம பண்ணோம். அதுக்கு நம்ம சென்னை போயிட்டு தலைமை செயலகத்தில் கொடுத்தோம், மினிஸ்டர் பார்த்து கொடுத்தோம், அதிகாரிகள் பார்த்து கொடுத்தோம், டிஆர்டி ஆஃபீஸ் போயிருந்தோம். அங்கே வந்து நமக்கு இந்த ரேட் அப்ரூவல் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேட்டை பற்றி நமக்கு கவலை இல்லைங்க, ரேட்டை பற்றி கவலை இல்லை. இருந்தாலும் அந்த ரேட்டை அப்ரூவல் பண்ணது ஒன்று. ரெண்டாவது முறைப்படி நடக்காமல் இருந்தது. இப்போ வந்து எம்புக்கு ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாய விதிமுறை கொடுத்துருக்காங்க. ரெக்கார்டு பண்ணி ஆகணும் ஒன்று. ரெண்டாவதுங்க ஜிஎஸ்டி இல்லாமல் நிறைய பேர் செய்கிறாங்க. ஜிஎஸ்டி நம்பர் இல்லாமல் அது யாரையும் பாஸ் பண்ண வேண்டியது அவங்க அதிகாரிகளுக்கு உள்ளுறவே என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அரசு விதிமுறைப்படி ஜிஎஸ்டி நம்பர் இருந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு விதிமுறை வந்திருக்கு. அதனால் நமக்கு அது ஒரு சின்ன
அவர்கள் நேரடியாக கூப்பிட்டு பேசுறதுனால நமக்கு உடனடியாக இந்த விலைப்புள்ளி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தபடியாக நாம் அந்த அப்ரூவலுக்கு ரெடி பண்ணோங்க. அப்ரூவலுக்கு எல்லாரும் ஒத்துழைக்கணுங்க. இப்போ எப்படின்னா நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. முன்ன ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் கார் எடுத்துகிட்டு ஒவ்வொரு யூனியனுக்குமே போய் பார்த்துருக்குறோங்க. அண்ணா ராஜகோபால் அண்ணா அவர் கேட்டு பாருங்க, இதுக்காக நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டுருக்குறோங்க இந்த சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு. கிட்டத்தட்ட 20 வருஷம் இருக்குங்களா, 20-25 வருஷம் இருக்குங்க. அதனால் இனிமேல் இந்த டைமே இனிமேல் என்ன பண்ணோம்னா ஒரு கார் எடுத்துட்டுங்க போய் அந்தந்த யூனியனில் லிஸ்ட்டு வாங்கணுங்க. முன்ன முன்ன வந்து வச்சிருக்கிறாரா, அவருக்கு அப்ரூவல் கொடுக்கலாமான்னு அப்போல்லாம் செஞ்சாங்க. ஆனால் அன்னைக்கெல்லாம் பம்ப் செட்லாம் கம்மியாக இருந்ததுங்க. அப்போ குறிப்பிட்ட பேர் இருந்தாங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு கொடுப்பாங்க. அது முறை பிரகாரம் கொடுக்க சொல்லி தாங்க நாம் இப்போ கேட்குறோம். நான் இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த எங்கள் ஏரியாவில் யாருமே வந்து கிளர்க்குங்க வேலை செய்ய முடியாதுங்க. ஆனால் மற்ற ஏரியாவில் ரொம்ப வருத்தப்படுறாங்க, கிளர்க்குங்களே ஆள் வச்சு வேலை செய்கிறாங்க, நீங்கள் ரேட்டு வாங்கி கொடுத்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையாலுங்க நீங்கள் ரேட் வாங்கி கொடுத்து அடுத்த ஏரியாவில் சம்பாதிக்கிறாங்க, நாம் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு இருக்குதுங்க. அதுக்கு உடனடியாக இப்போ அடுத்த தீர்வு அதுதாங்க. இப்போ ரேட் வாங்கிட்டோம், இனிமேல் வருஷம் வருஷம் 10%. இப்போ பிடபிள்யூ வாட்டர் போர்ட்லாம் வருஷம் வருஷம் 10% 5% இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. பொறுத்தவரைக்கும் அதே மாதிரி எங்களுக்கு 10% வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் பண்ணிருங்க. நாங்கள் இனிமேல் அது மாதிரி வந்து நாங்கள் 4 வருஷம் 5 வருஷம் கழிச்செல்லாம் எங்களால் ஒன்றும் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிங்க. அதே மாதிரி நாம் வாங்கிடலாங்க. அது ஒரு தைரியம் இருக்குதுங்க. அதுக்கு எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுங்க. அந்தந்த ஏரியாவில் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்களை யார் யார் வேலை செய்கிறாங்க, அந்தந்த யூனியனில் வேலை செய்கிறாங்க, அவங்க லிஸ்ட் சிஸ்டம்னு இருந்தாங்க. இப்போ வந்து அது மாதிரி இல்லை. இப்போ யூனியன் இன்ஜினியரே பார்க்க சொல்கிறாங்க. அது கூட இப்போ நாம் என்ன செய்யலாம்னாங்க, அந்த யூனியன் இன்ஜினியர் பதிலாக வாட்டர் போர்டு வந்து 2 இன்ஜினியர்களை முன்ன போட்டிருந்தாங்க, தெரியுங்களா யாருக்காச்சும்? கலெக்டரேட்டில் 2 இன்ஜினியருங்க, ஏஇ ஒருத்தர், ஏடபிள்யூ ஒருத்தருங்க போட்டிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்து மோட்டர் ரிப்பேருக்கெல்லாம் பில்லு சேங்ஷன் பண்ணாங்க. இப்போ அவங்களையும் எடுத்துட்டாங்க. யூனியனுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் வேணான்னு எடுத்துட்டாங்க.
இல்லைங்க, இன்னைக்கு மார்க்கெட் ரேட் என்ன வருதோ அந்த ரேட் போடுங்க. ரெண்டாவது செலவினங்கள் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த செலவினங்களை அதோட சேர்த்து போட்டு ரெக்கார்ட் பண்ணியே ஆகணும். அது மாதிரி ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. ஏன் சொன்னால் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்களோ அந்த பில்லை மட்டும் எங்களுக்கு தகவல் கொடுங்க. நம்ம நேரடியாக டிஆர்டிகிட்ட பேசலாம். பில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலை செய்யாமே இருக்கு. நிறைய பேர் இப்போதைக்கு பழைய ஆளுங்க நிறைய வந்திருக்காங்க, தவிர இப்போ செய்ய முடியுதே இல்லை. புதிய ஆளுங்க செய்கிறாங்க, புதிய ஆள் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. பில் பாஸ் ஆகுது, யார் யாருக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியாது, போயிட்டே இருக்குங்க.